ஊரு கண்ணு, உறவு கண்ணு, பக்கத்து வீட்டுக்காரங்க கண்ணு, சோசியல் மீடியாவில் இருக்க எல்லா பிற கண்ணும் உப்புல போட்ட நெருப்புல போட்ட உப்பு மாதிரி பட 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 படன்னு வெடிக்க. கம் கம் வாங்க வாங்க வாங்க, உங்களை வர welcome பண்ணுறேன்டாப்பா.
நான் இவ்வளவு தூரம் வந்து இது என்னைய கூட்டிக்கிட்டு வந்தால் தான் உங்களோட கல்யாண வீடு நடக்குமெண்டில்ல. ஏன்னா
அப்படி இல்லை, என்ன நினைச்சுன்னா உங்களையும் எங்களோட வீட்டில் ஒருத்தங்களா நினைச்சி
பெரிய ஒரு பட்டதாரி அல்ல விட்டாலும் பரவாயில்ல, வீடியோக்குள்ள ஒரு பட்டதாரி ஆகணும்.
படிச்சு பட்டதாரியா கிட்ட பிரச்சனை இல்லை, நம்மளோட திறமையினால பட்டதாரி ஆகணும்.
பட்டதாரி ஆகணும்.
நீங்க கொடுத்த இந்த ஒரு பட்டமே எனக்கு போதுமே அப்பாடா.
இந்த வீடியோ எல்லாரும் பார்க்க லண்டனுக்கு தனி பெருமை வரணும், தனி புகழ் வரணும்.
நான் இப்பதான் லண்டனுக்கு போயிட்டு இப்போ ஒரு 1 வீக்ஸ் இருக்கும் திரும்ப வந்து.
அடே உனக்கு பேரு வச்சது என்னத்துக்கு சொல்லு பாப்போம் லண்டன்னு. நீ என்னை ஏமாத்தின பாத்தியா ஒரு நாள் வந்து
சொல்லுங்க நீங்க. இந்த வீடியோ அந்த ட்ரெண்ட் ஆனதுக்கு பிறகு வந்து சொல்லுவோம், அடே உங்களால வெளியில போகையும் வழி இல்லடா, போற வரெல்லாம் கூப்பிட்டு வச்சு போட்டோ பிடிக்கிறாங்கடா, எப்படி இருக்காங்கன்னு கேட்கறாங்கடா.
ஒரு பொடியன் போய் அந்த போட்டோ எடுக்கிறான், மற்ற பொடியன் எனக்கு பக்கத்துல நிற்கிறான். அப்போ நான் கேட்டேன், ஏன்டா உங்களுக்கு தேவையற்ற வேலை போட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை பாட்டிம்மா இது நாங்கள் கட்டாயம் கொண்டு போகணும் பாட்டிம்மா யாழ்ப்பாணம்.
பாட்டிக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணி இருக்காங்களா சமைச்சு தரத்துக்கு வந்து. எப்படி போகும்போது ஒரு 5 கிலோ 6 கிலோ ஏறுவீங்க.
முதல் முதல்ல வந்துட்டு பாட்டி மட்டக்களப்பு வேற போறீங்க என்ன நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்ம மட்டக்களப்புலாம் போவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சிங்களா?
ஓ இல்லை, நான் நினச்சி பார்க்க இல்லை.
இப்போ எங்களோட வீட்டில் ஒரு நிகழ்வுக்கு நாங்கள் உங்களுக்கு கூப்பிடுவோம்னு சொல்லி?
இல்லை இல்லை.
London, France, Swiss, Canada, Germany எல்லா இடத்துலையும் உங்களுக்கு நிறைய சொந்தங்கள் இருக்காங்க.
ம்
அதே மாதிரி மட்டக்களப்புலையும் உங்களை நேரில் பார்ப்போமா இல்லையான்னு சொல்லி ஆவலோடு இருந்தவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகே, பட்டுச்சாரியோட வந்து நாங்கள் வந்துட்டு மட்டக்களப்புக்கு வந்து வெளிக்கூட போகிறோம். Welcome to RJ with KJ. எப்படி பாட்டி சடன்னு மாறிட்டாங்கன்னு பார்த்தீங்களா? பட்டு சாரியோட வந்து நாங்கள் வெளிக்கூட போகிறோம். பட்டு சாரியா கூரைச்சாரி அது என்னன்னு சொல்கிறது?
பட்டு சாரி.
பட்டு சாரி என்ன?
ஓ
ஓகே, பட்டுச்சாரியோட வந்து நாங்கள் வந்துட்டு மட்டக்களப்புக்கு வந்து வெளிக்கூட போகிறோம். ஸோ வந்து நம்மளும் காஸ்டியூம் எல்லாம் மாற்றியாச்சு. இனி வெளிக்கூடுறது தான். முதல் முதலாக வந்துட்டு பாட்டி மட்டக்களப்பு வேற போகிறீங்க என்ன நினச்சி பார்த்தீங்கன்னா நம்ம மட்டக்களப்புலாம் போவோம் அப்படின்னு சொல்லி?
ஓ இல்லை, நான் நினச்சி பார்க்க இல்லை.
அப்போ என்ன நினச்சி பார்த்தீங்க?
என்ன நினச்சி பார்த்தது? இந்த உடையார் கட்டு தான் தஞ்சம்னு, வேற என்னத்தை நினச்சி பார்க்குறது?
இப்போ உங்களுக்கு பல பாகத்தில் இலங்கையில் பல பாகத்தில் இலங்கைன்றதை தாண்டி இந்தியா, சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா, இந்தோனேஷியான்னு வந்துட்டு இது என்ன இந்த இது London, France, Swiss, Canada, Germany எல்லா இடத்துலையும் உங்களுக்கு நிறைய சொந்தங்கள் இருக்காங்க.
ம்
அதே மாதிரி மட்டக்களப்புலையும் உங்களை நேரில் பார்ப்போமா இல்லையான்னு சொல்லி ஆவலோடு இருந்தவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்
ஸோ அங்கெல்லாம் வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க, பேசுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அண்ட் வந்துட்டு நீங்கள் நினைச்சிங்களா இப்போ எங்களோட வீட்டில் ஒரு நிகழ்வுக்கு நாங்கள் உங்களுக்கு கூப்பிடுவோம்னு சொல்லி?
இல்லை இல்லை, அப்படி நினைக்கவே இல்லை.
நினைக்கல.
என்ன காரணம் நினைக்கலைன்னா, உங்களை கண்டா பிறகு அதுக்கு பிற்பாடு உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்தது.
ஆனால் உங்களை காணும் போது எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை.
இப்போ நான் இதை தான் கேட்குறேன். கண்டா பிறகு வந்துட்டு இவனும் நம்மளை ஒரு தாயாக நினச்சி, இல்லைனா பாட்டியாக நினச்சி, இல்லைனா அம்மம்மா நினச்சி, இல்லைனா ஆச்சியாக நினச்சி நம்மளை அவங்களோட வீட்டில் நடக்கிற ஒரு நிகழ்வுக்கு கூப்பிடுவானா அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு இருந்ததா?
இல்லை, கூப்பிடுவீங்கங்கிற ஒரு நம்பிக்கை தான் இருந்தது ஒழிஞ்சு டவுட்டுன்றது இல்லை.
நம்பிக்கையை பேராண்டி காப்பாற்றிட்டேனா?
ஓ
ஸோ வந்து பாட்டி வந்து எங்கள்கிட்ட திருமணம் நடக்கிறதை தாண்டி பாட்டி அந்த திருமணத்தில் வந்து அண்ணாக்களை வந்து ஆசீர்வதிக்கிறது தான் ரொம்ப நல்லா வந்துருக்கும். ஸோ அதுக்காக வேண்டி தான் நான் வந்து நிறைய பேர் ரெக்வஸ்ட்டாக வச்சுருந்தீங்க. ஸோ அதுக்கமே இன்றைக்கி வந்து பாட்டியை கூப்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து காரில் போயாச்சு. ஸோ இனி தான் போக போகிறோம் மட்டக்களப்புக்கு போய். ஸோ வந்து பாட்டி முதல் கால் வைக்கிறதுலேருந்து இனி அங்கால பாட்டிக்கு வந்து நம்ம நிறைய இடத்துல நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் பார்க்குறதுலேருந்து எல்லாமே வந்து வீடியோ வரும். ஸோ வந்து பாட்டியோட வீடியோ இவ்வளோ நாளும் வெயிட் பண்ணி எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லி காத்திருந்தவங்களுக்குலாம் இனி கட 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 கடன்னு பாட்டியோட வீடியோ வரும். ஸோ வந்து நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்களா தான் முதல்ல நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி,
மட்டக்களப்பு போவோம்.
வாங்க.
உனக்கு ஐஸ்கிரீம் சாக்லேட்லாம் வாங்கி தருவோம் பா, நீ ஜாலியாக போயிட்டு வரலாம்.
இவரை கொண்டு ஆசீர்வாதம் சேர்த்துட்டோம். அதாவது நாங்கள் சொல்லியிருந்தோம் தானே ஆச்சின்ற அம்மா, அதாவது அம்மம்மாவோட பேராண்டி மன்னாரில் இருந்தவங்க. ஸோ அவங்க இப்போ வந்துட்டாங்க. பேராண்டியை வந்துட்டு மட்டக்களப்புக்கு கூட்டிகிட்டு போக போகிறோம் அதோடய சேர்த்து. அதான். ஓகே, பயத்தில் வராரோ?
ஓ பயம் என்னண்டா, நீங்கள் வர முன்னுக்கு ஒரே ஆசை.
ம்
கார் வந்த உடனேன்னு சொல்லிட்டா மாமாக்கள் வந்துட்டாங்கன்னு.
ஆஹா
ஆனால் இப்போ கொஞ்சம் அந்த வீடியோ எடுக்க கொஞ்சம்
ஆ தயக்கமாக இருக்குது.
தயக்கமாக இருக்கு.
என்னத்துக்கு தயக்கிறது? அம்மம்மா எப்படி வீடியோவில் பாடா பாடா சாடா சாடான்னு பேசுகிறாங்க, அதே மாதிரி பேராண்டி நம்ம கொஞ்சமாச்சும் பேசக்கூடாது. பேசணும். தண்ணியெல்லாம் ஓடுறது நின்றுட்டு போல கனகாலமா நின்று
தண்ணி நின்று இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது.
அதெல்லாம் வறண்டமாயிட்டுன்னு இல்லாட்டி எல்லாம் கொஞ்சம் ஓ பார்த்துலாம் தண்ணியும் குறைஞ்சிருந்துச்சு.
ம் கிணத்த பாத்தியா லண்டன் என்ன செய்யறதுன்னு தெரியலடா.
அடுத்தது நம்ம தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவோம் பார்ப்போம். அதுக்கிட்ட ஒரு ஆள்கிட்ட யார்கிட்ட நான் பேசணும். நான் நேரத்தோட ஒரு ஆள்கிட்ட பேசுனா அது சக்ஸஸ் ஆகலை, கிடைக்கல. பின்னால் குளம் தம்பி கவனமா.
இது தண்ணி.
தண்ணியா? ஓகே. கம் பாட்டி உள்ளே வாங்க. போயிட்டேன்.
ம்
இருங்க.
வா தம்பி,
பேராண்டி கவனம். ஓகே, ரைட்.
இப்படி வா.
ஓகே, இப்போ என்ன சொன்னால் நம்மளோட பிரதருக்கு தெய்வான பாட்டியை பெஸ்ட்டாக நேரில் பார்த்து இனி தான் பெஸ்ட்டாக. அதே மாதிரி நம்மளோட புது கேமராமேனுக்கு வந்துட்டு இதுதான் புதுசு. ஸோ வந்து என்ன பிரதர் இப்போ நேரில் பாட்டியை சந்திச்சிருக்கீங்க? நான்
மிக்க மிக்க மகிழ்ச்சி. அதாவது ஃபோனில் பார்த்ததோட வந்து நேரில் பேசும்போது வந்து பொட்ட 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 வந்து சோளம் மாதிரி வரைகிற சட்ட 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 அட்டமலையா பேசிக்கொண்டிருக்கா வந்து
ஆனா நீ என்ன எதுக்காக வந்த நீ முதல் சொல்லு.
ஒரு ஜாலியாக தான் இருக்கியா?
பாட்டியை தானே பார்க்க வந்தேன்.
வேற யாரை பார்க்கணும்?
ஆனா நீ வந்த பாட்டியை பார்த்த மாதிரி இல்லையே, அந்த விளாமரத்துக்குள்ள போய் நின்ன மாதிரி.
இல்லை, அது என்ன பிரச்சனைன்னு சொன்னா விளாம்பழம் அது நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு
விளாம்பழத்தை தான் பிறக்கணும் என்ன? ம் ம்
அது பார்த்து குது அடிக்கலையா, ஜான் அடிக்கலையா?
சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் ஸ்வீட்டாக வந்து.
ம்
அதுக்கப்புறம் பேசின முதல்ல சாப்பாட்டை அந்த வயிறை பார்க்கணும்டா.
அப்ப நீங்க ஒரு பேக்ல கொஞ்சம் இதை கட்டி எடுத்துருக்கீங்களா?
அதுக்கப்புறம் அதுல ஃபுல்லா காயா இருக்குன்னு.
ஏய், இப்ப உங்கள்ட்ட கதையை பார்த்து பாட்டி யோசிக்க பிரவுனி நம்மளோட கதைக்கக்கூடியவன் எல்லாம் இருக்காங்க இல்லையே. என்ன பாட்டி, என்ன பாட்டி
அப்படி இல்ல,
இல்லை இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை,
யோசிக்கிறீங்களா?
நம்மளுக்கெல்லாம் டீச்சர் வந்து பாட்டி தான் வந்து நோ இஷ்யூ.
பாட்டிய
பாட்டி ஒரு மைக்க கொடுங்க.
பாட்டிட்ட மைக் இருக்கு ஆல்ரெடி. பாட்டி அப்ப இனிமே வந்து மட்டக்களப்பு சாப்பாடு தான் சாப்பிட ரெடியா?
ஒரு ரெடி.
ம்
நீங்கள் என்ன தந்தாலும் நான் சரி.
ம் என்ன தந்தாலும் நான் சரியா.
என்ன
வாங்க, இப்ப அங்க ஒவ்வொரு நாளும் வந்து சமைச்சு போடுறதுக்கு ஆட்கள் ரெடியா இருக்கிறாங்க மட்டக்களப்புல.
பாட்டிக்கு என்ன சாப்பாடு ஸ்பெஷலா பிடிக்கும்? என்ன பிடிக்கும்
எனக்கு என்ன எல்லா சாப்பாடும் பிடிக்கும். என்ன தந்தாலும் நான் சாப்பிடுவேன்.
நம்ம இனம்.
எதை கொடுத்தாலும் அடிபொலி.
நம்ம இனம்
ம். வேற ம்
நாங்களும் அப்படிதான் வந்து என்ன இருந்தாலும் அப்படிதான் வந்து
ம்.
ம்
இந்த விஷத்தை கூட பாயசமாட்டு வந்தா நாங்க பாயசமாயே குடிப்போம்.
குடிப்போம் தந்தா.
ஓசில தான். பாட்டிக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணி இருக்காங்களா சமைச்சு தரதுக்கு வந்து. எப்படி போகும்போது ஒரு 5 கிலோ 6 கிலோ ஏறுவீங்க நினைக்க மூணு நாளைக்குள்ள.
அவதான் பாட்டியோட பைட்டை வந்து கூட்டிட்டு தான் வந்து திரும்ப உடையார்கட்டில், அதாவது முல்லைத்தீவுல கொண்டு விடுறது. ம். பேராண்டி சிரிக்கிறார். பேராண்டிக்கு அப்ப பாட்டி இப்ப லாங் ட்ரிப் தூர பயணம் வந்துட்டு கார்ல முத முதலா போறது இன்னைக்கு தானா?
ஓ,
அப்ப இதுக்கு முதல் தூரம் மட்டும் சொன்னா எங்கெங்கெல்லாம் போயிருக்கீங்க?
இதுக்கு முதல்
இங்க பாத்தீங்களா, இங்கே பக்கம் இந்த ஏரியாவுக்குள்ள வந்துட்டு வாகனம் வந்து போறது கொஞ்சம் இந்த ஆட்டோ ஏதாச்சும் பேச்சு இருந்துட்டு வந்து வரும். எப்படி போறாங்க பாத்தீங்களா? என்ன பாட்டி இப்ப எங்க போனீங்க தூரம் மட்டும் சொன்னா?
இப்போ நேசரிக்கெல்லாம் போகிறா இருந்தால் தூரம்.
ம்
இப்படி தான் அரையும் போகிறவங்கள கேட்டு தான் ஏற்றி கொண்டு போகிறது.
ஆஹா.
அப்புறம் வரைக்கில நடையில் கொண்டாந்து தான் வாரது ரெண்டு பேரும்.
ம் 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 நீங்க தூரம் நீங்க டிராவல் பண்ணணும்னு சொன்னா நாவலப்பட்டியில இருந்து இங்க வந்ததுக்கு பிறகு வேற எங்கெங்கெல்லாம் போயிருக்கீங்க தூரம்?
இப்படி இங்கே வந்ததுக்கு பிறகு அங்கேருந்து வந்த பிறகு பெரிய தூரம் போகிறதில்ல,
ஆஹா ஆ. நாவலப்பட்டியில இருந்து இங்க வந்ததுக்கு பிறகு பெரிய தூரம் ஒன்றும் போறதில்ல.
போகிறதில்ல.
கொழும்பு அப்படியெல்லாம் போயிருக்கீங்களா?
கொழும்புக்கெல்லாம் போக இல்லைப்பா.
போகல அது வரைக்கும்.
ம்.
ம்.
போகிறதுக்கு உண்டான இந்த வாய்ப்பு இருந்தால் கூட அந்த பயம்.
ஏன் என்ன பயம்?
என்ன பயம்னா, நீ அங்கே போய் ரோட்டுகள் மாறி அப்படி இப்படி என்றா அது கரைச்சலாக இருக்குமில்ல.
என்னடாப்பா உங்களுக்கு தான் நல்லா சிங்களம்லாம் அத்துப்படியே சரளமா பேசுவீங்க.
அதை விடுங்க.
ம்
அதோட என்னன்னு சொன்னா வந்து உங்களை இந்த ஸ்ரீலங்கா ஃபுல்லா உங்களை தெரியும் வந்து உங்களை கூட்டி கொண்டே விட்டுருவாங்க.
ம் ஸ்ரீலங்கா இப்ப வேர்ல்டு ஃபேமஸ் பாட்டிமா.
நீங்க எல்லாம் தெரிய மாட்டேன். ஆமா,
28 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. 2.8 மில்லியன். ம்
நீங்க எங்க நின்றாலும் கூட்டி கொண்டு உங்களோட வீட்டை கொண்டு விடுறதுக்கு ஆட்கள் இருக்கு ஸ்ரீலங்கா பூரா.
பாட்டி சொன்னேன் இப்ப அந்த வீடியோ அந்த ட்ரெண்ட் ஆனதுக்கு பிறகு வந்து சொல்லுவோம், அடே உங்களால வெளியில போகையும் வழி இல்லடா, போற வர கூப்பிட்டு வச்சு போட்டோ பிடிக்கிறாங்கடா, எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாங்கடா. என்ன பாட்டி
உங்களை வைரல் ஆக்கி விட்டுருக்கோம் நாங்க.
என்னன்னா அன்னைக்கு ஒரு நாள் சந்திக்கு போயிருக்கிற ரெண்டு பொடியல் வந்தது. ஐயா அம்மா கொஞ்சம் பரவாயில்ல, வயது கூடுனதுகள் தான், ஒரு 30-35 வயதுக்கிட்ட வரும்,
என்ன பாட்டி சொன்ன நீங்க எத்தனை வயசு என்னன்னு?
ஒரு 30-35 வயசு வரும்.
ம்
அப்போ வந்தோடனே ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பக்கமும் நின்றுட்டாங்க. அப்போ நான் கேட்டேன், ஏன்டா தம்பியாக்களே என்ன வந்து மறைக்கிறீங்க, அது ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் நிற்கிறீங்க நான் கேட்க, இல்லை பாட்டிமா உங்களோட பேர் என்னன்னா நான் சொன்னேன் தெய்வானன்னு.
பாட்டியை கடத்த போறாங்கன்னு ஏரியா. ஆ.
அப்போ உங்களே அந்த அண்ணாக்கள் பேட்டி கண்டவங்கன்னு நான் ஓ என்னதான் பேட்டி கண்டவங்க என்ற நிலையும் அதுதான்.
ம். ம்.
அப்போ வந்ததுக்கு பிரச்சனை இல்லை தானே.
ம்.
அப்படி காய்ச்சிக்கிட்டு இருக்க ஒரு பொடியன் போய் அந்த போட்டோ எடுக்கிறான். மற்ற பொடியன் எனக்கு பக்கத்தில் நிற்கிறான்.
ஆ.
அப்போ நான் கேட்டேன், ஏன்டா உங்களுக்கு தேவையற்ற வேலை போட்டோ எடுக்கிறீங்க கேட்க, இல்லை பாட்டிம்மா இது நாங்கள் கட்டாயம் கொண்டு போகணும் பாட்டிம்மா யாழ்ப்பாணம் நாங்கள்.
ம். ம். ஆ.
அப்போ நான் சரின்னு விட்டுட்டேன். சரி என்னண்டாலும் செய்யுங்க, உங்களுக்கு எது விருப்பமோ அதை செய்யுங்க அன்னு போட்டு நான் கடையில் சாமான் வாங்கிக்கிட்டு வந்துட்டேன்.
ம். ம். ம்.
அடுத்து ரமணேட்ட சாமான் வாங்க போவோம்னு இங்கேருந்து உண்மையில நடந்து தான் போனேன்.
ஆ. ம்.
நடந்து போவோம்னு ஒரு இது என்ன வந்தது, நடந்து போய் கொண்டிருக்கிறேன்.
ம்.
அங்கே பார்த்தா ரெண்டு பேர் நிற்கிறாங்க, ரெண்டு தங்கச்சி ஆக்கள்.
ம். ம்.
பாட்டிம்மா கொஞ்சம் நிற்கிறீங்களா? நாங்கள் ஓ ஏன் நிற்க சொல்கிறீங்கன்னு.
ம். ம்.
நில்லுங்க பாட்டிம்மான்னு. சரி காளி கோயில் அடியில் நானும் காணிக்கை போட்டுட்டு திருநூறு பூசி கொண்டு சரி நின்றேனா.
ம். ம். ம்.
நிற்க அதுகள் ரெண்டும் வந்து என்னட்ட ஒரு ஆள் கதை கேட்குது, ஒரு ஆள் படம் எடுக்குது.
ம்.
அப்போ நான் கேட்டது, ஏம்மா இந்த வேலை உங்களுக்கு தலையடி வேலைன்னு?
ம்.
இல்லை பாட்டிம்மா எங்களுக்கு இது கட்டாயம் தேவை, உங்களை நேரில் கண்டது எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
ம். ஆ.
ஏன் நடந்து வந்தீங்க பாட்டி, வாங்க நான் மோட்டர் சைக்கிளை கொண்டு அதில் விடுறேன். இல்லை அங்கே எங்களுக்கு கடை கிட்ட, அதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தானே.
ம். ஆ.
நான் முன்ன போய் அங்கே அன்றைக்கு ரமண இல்லை, அந்த பிள்ளைங்க தான் இருந்துச்சு.
ஆ.
இப்போ கடைசியாக 8ஆம் மாதமும் என்னமோ சாமான் வாங்கின போட்டுட்டீங்களா?
எனக்கு பில்லை போட்டு விட்டாங்க. நான் ஃபுல்லாக டோட்டல் பண்ணிட்டு தான் நான் அமௌண்ட் அனுப்பி விடுவேன். நான் எனக்கு பில் போட்டிருக்காங்க, நான் டோட்டல் கவுண்ட் பண்ணி தர சொல்லியிருக்கேன்.
ம்
அடுத்து தான் அனுப்பி விடுவேன் நான். நீங்கள் பிரச்சனை இல்லை, நீங்கள் போய் சாமான்லாம் வேண்டுங்க, அதை நாங்கள் அனுப்பிவிடுவோம். சரிங்களா?
ம்
ஓகே. அப்போ இப்படியெல்லாம் சம்பவம் நடந்திருக்கு.
ஓ
இந்த விடுங்க.
ஃபேன்ஸ் பாட்டி அம்மாவுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கு.
அவ்வளோ ஃபேன்ஸ், பாட்டிக்கு வந்து ஃபேன்ஸ். இது என்ன வாங்கலாம் வெயிட்டிங் வீட்டை எவ்வளோ ஒரு வெயிட்டிங்கில் இருக்காங்களோ. உங்களை நேரில் சந்திக்கிறது தான் அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஹாப்பினஸ். சரிங்களா பாட்டி?
அப்படி என்ன எந்த எவ்வளவு போன கிழமையெல்லாம் உண்மையிலேயே கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
ம். ம்.
அப்படி இயலாத ஒரு தன்மையோட கூட நான் இருந்தேன்.
நீங்கள் ஃபோன் அடிச்சிங்களா கிஷோக்குலாம்?
ஓ ஓ அன்றைக்கெல்லாம் துப்புரா இயலாது.
ம். ம்.
ஆனால் பார்த்தேன் இயலாது.
ம்.
பொடியல் எங்கேயோ மாட்டுப்பட்டாங்க, எங்கேயோ வீடியோவுக்கு போய் மாட்டிட்டாங்க.
ம். வீடியோ போய் மாட்டினது அது இது நுவரேலியாவில். சரி, ஓ கண்டி நுவரேலியாவில் போய்.
அப்ப நான் பார்த்தேன் என்னைய போல எத்தனை பேர் இருக்குதுகளோ, எங்கேயோ தங்கிட்டாங்க போல, பிரச்சனை இல்லை வேலை செய்வோம்னு வேலை செஞ்சோன்னு கச்சான் கடைசியா ஆயக்கில தான் போன எடுத்த லண்டன்.
ம். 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 லண்டன் போன இடத்து. நான் இப்போ தான் லண்டன் போயிட்டு இப்போ ஒரு 1 வீக்ஸ் இருக்கும் திரும்ப வந்து. ஓய்.
அடே உனக்கு பேரு வச்சது என்னத்துக்கு சொல்லு பாப்போம் லண்டன்னு. நீ என்னை ஏமாத்துன பாத்தியா ஒரு நாள் வந்து கோழி கூட்டுக்கு பின்னுக்கு போய் அங்கால நின்றுட்டேன் வீட்டுக்கு பின்னுக்கு.
சொல்லுங்க நீங்க. என்னண்டு?
மற்ற தம்பி உங்க குண்டப்பாவும் மற்ற பொடியனும் வர, நான் எங்க லண்டனை காணான்னு கேட்க, எங்க அவரை காணாங்க, அவர் லண்டனுக்கு போயிட்டாருன்னு.
ம்
அப்ப எனக்கு மனத்துக்குள்ள நல்ல நியாயமான தாக்கமா போயிட்டு, அப்பதான் நான் நினைச்சேன், சரி பிரச்சனை இல்லை, என்னை விட்டுட்டு போனான் தானே போகட்டும் அப்படின்னு.
ம் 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 அப்படி.
ஆனா பிறகு வர்ற என்னைக்கு நம்ம ரொட்டியெல்லாம் சுட்டு சாப்பிட்டோம்.
அன்னைக்கு நைட்டு.
ம்
ம். அதான் அப்ப நிறைய பேர் கேட்டீங்க, ஏன் பிரகலாதனுக்கு பாட்டி லண்டன் லண்டன் சொல்றீங்கன்னு சொல்லி.
ம்
ஸோ அந்த இதனால தான் நாங்கள் லண்டனுக்கு ஒரு வாட்டி போன மாதிரி சும்மா வீடியோவில் சொல்லிவிட்டது. ஸோ அதை வச்சுக்கொண்டு பாட்டியும் வந்து லண்டன் பேர் வச்சு இப்போ வந்து நம்மளை லண்டன் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அதை வச்சுக்கொண்டு இப்போ நிறைய பேர் வீடியோஸ்ல கமெண்ட் கூட பண்றது, லண்டன் அப்படின்னு சொல்றாங்க. ம்.
நேற்று எங்களோட பழைய ஜிஎஸ் குடி கேட்டாரு, இதுல சந்திக்கு போனவருக்கு இந்த உடுப்பு எடுப்போம்னு.
ஆ ஆ
அவர் முதல் இங்கே தான் இருந்தவர், நல்ல ஒரு ஐயா.
ம் ம் ம்
அவர் சின்னம்மான்னு தான் கூப்பிடுவார், பேர் விட்டு கூப்பிட மாட்டார்.
ஆ ஆ
என்னை யாருமே பெருசாக பேர் விட்டு கூப்பிட்டதில்ல, ஏதோ ஒரு பட்ட பேர் வச்சு கூப்பிடுவாங்க.
ம்
சின்னம்மா எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருப்பா, ஒரு நாளும் இந்த மெலிவும் இல்லை தொக்கையும் இல்லை, ஒரு பவர்ன்றதில்லை, இதே கோலத்துல தான் இருப்பா.
ம் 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 ம்
ஆனால் அப்போ நான் ஓமையா உங்களோட சுகசெய்தி என்ன மாதிரி நான் இருக்கிறேன் சின்னம்மா.
ஆ ம்
அவர் தான் போல இருக்கு சங்கத்தலுவலாக தான் ஏதோ வந்திருக்கணும்.
ஆஹா
ஆனால் நான் அதை திருப்பி எங்கே வந்தீங்கன்னு கேட்கறது தப்பல்ல. அவர் ஒரு பெரிய ஜிஎஸ்.
ம் ஆஹா
ஆனால் அந்த உடையார்கட்டுக்கு அவர் ரெண்டா சரியான விருப்பம்.
ஆ
அப்படி ஒரு நல்ல பவுனான ஒரு ஜிஎஸ்.
ஆ
அப்போ நான் சரின்னுட்டு இருந்து காய்ச்சிக்கிட்டு இருந்துட்டு, அப்போ எங்களோட வீட்டு மின்னுக்குள்ள மோலாளியும் நின்றாரு.
ம் ம்
அவர் எதுக்கண்டா வந்தாருன்னா சங்கத்தடியில்.
ஆ ஆ
அப்போ அவர்கிட்ட சொல்றாரு, கதை கேட்டு கேட்டு தான் இருந்தாரு.
ம்
இதை பிடிங்க ஊற்றி தரேன். அப்புறம் கோயில் திருவிழா நடக்குது.
மூங்கிலாறு.
இதுதான் மூங்கிலாறு.
இதுதான் மூங்கிலாறு.
முருகன் கோயில், பிள்ளையார் கோயில். அப்ப இந்த வீடியோ எல்லாரும் பார்க்க லண்டனுக்கு தனி பெருமை வரணும், தனி புகழ் வரணும்.
ம். பெருமை புகழ்லாம் வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யற பாட்டி?
இல்ல புகழ் வரணும்.
ஆ ம்
இதை விட ஒரு பெரிய ஒரு வீடியோக்குள்ள நீ உள்வாங்கணும். அதை நான் கடவுளுக்கு பிரார்த்தனை செய்வேன்.
ம் கட்டாயம் கட்டாயம். உண்மையில நாங்களும் வெளி உலகத்திற்கு நிறைய தெரிய காரணமே வந்து உண்மையில தெய்வான பாட்டி தான். ஸோ தெய்வான பாட்டினால தான் நாங்களும் வந்துட்டு வெளி உலகத்துக்கு தெரிய வந்து நாங்க.
ஆனா பெரிய ஒரு பட்டதாரி அல்ல விட்டாலும் பரவாயில்ல, வீடியோக்குள்ள ஒரு பட்டதாரி ஆகணும்.
ம். படிச்சு பட்டதாரியாகட்டும் பிரச்சனை இல்லை, நம்மளோட திறமையினால பட்டதாரி ஆகணும்.
பட்டதாரி ஆகணும்.
நீங்க கொடுத்த இந்த ஒரு பட்டமே எனக்கு போதுமே அப்பாடா.
என்னன்னு என்னண்டா
சாதிச்சிட்டோம். ம்
இப்ப நாங்க சொல்றோம் பாருங்க, கல்வியா செல்வமா அன்னையா தந்தையா, ஆனா ஒன்று இல்லாட்டி ஒண்ணு உருவாகாது.
ம் ம் கண்டிப்பா. ம் ம்
அப்ப மூன்றும் இருக்கணும். அதே மாதிரி உங்களோட ஒரு நல்ல எண்ணமும் நல்ல கருத்துகளும் நல்ல பண்பாடும் நல்ல குணங்களுக்காக வேண்டி இந்த வீடியோக்குள்ள நீங்க ஒரு பெரிய ஒரு பட்டதாரி ஆகணும்.
ம் ம் கண்டிப்பா பாட்டியின் பிளஸ் ஆசீர்வாதம் எப்பவும் எங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால தான் நாங்களும் இப்போ ஓடிக்கொண்டே இருக்கிறோம். வேற என்ன சொல்றேன், மேல பாட்டியை தான் நான் பேச விடணும். நாங்கெல்லாம் வந்துட்டு அது டெய்லி பேசிக்கொண்டே இருக்கிறோம். எங்கள்கிட்ட பேச்செல்லாம் கேட்டு கேட்டு நிறைய பேருக்கு காதும் புத்து போயிருக்கும். பாட்டியின் பேச்சு கேட்கறது தான் எல்லாரும் ரெடியா இருக்காங்க. ஸோ பாட்டி வந்துட்டு யார் யாருக்கெல்லாம் என்னென்ன அட்வைஸ் பண்ணணும், என்னென்னலாம் கருத்துக்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பாட்டி பேசுறதை வந்துட்டு விடிய விடிய கேட்டுக்கொண்டு இருக்கிறதுக்கும் ஆட்கள்லாம் வந்து ரெடியா இருக்கிறாங்க. ம் ம்
அதுதான் உண்மை. என்னன்னு கேட்டா, இப்ப எந்த நிலைமையை எடுத்து பார்த்தா எனக்கு 99ல இவர் செத்தா பிறகு நானும் இந்த ஒரு 3 பிள்ளைகளோடையும் நாடி நிக்கல.
ம் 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 ம்
இன்னைக்கும் என் கையை எனக்கு யாரோ தர்ற நீங்க தாரத, ஆனா அதுகளுக்கும் நான் சம்பளம் கொடுத்து விட்டுட்டு வர்றேன்.
ம் ம்.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன கேட்டீங்க, என்ன கேட்டீங்க?
உங்களை பேட்டி எடுக்கிறாப்ல.
ஓ, என்ன பேட்டி எடுக்கிறா பாத்தியா பாட்டி என்ன பேட்டி அவ பயங்கரா மாறிட்டாவு.
நீங்க சொல்லுங்க, கேட்ட வேலை சொல்லுங்க.
நான் இப்ப இதுக்கு வந்திருக்கேன். சரி, என்ன கேட்டீங்க கேளுங்க.
இப்ப நீங்க என்ன வந்து அழைச்சி கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டீங்க.
ம்
அதே நேரத்துல எனக்கு ஏதோ தாரத என் பிள்ளைகளுக்கும் கொடுத்துத்தான் என் வீட்டுக்கும் என் ஏதோ அதுல நிக்கிறதுகளுக்கு பாதுகாவலுக்கு அதுகளுக்கும் ஒரு படி போடணும்.
ம் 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 கண்டிப்பா. அதாவது என்னன்னு சொன்னா, இப்ப பாட்டின்ற ஆடு கோழி எல்லாம் வந்துட்டு பாட்டியை கூட்டிட்டு வந்தா அதெல்லாம் யாரு பாக்குற அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வியா இருக்கும். இன்னும் நிறைய பேர் கேட்டுவாங்க என்னட்டு, சரி நீ பாட்டியை கூட்ட போற பாவம், அப்ப அங்க இருக்க ஆடு கோழி எல்லாம் வந்து யாரு பாத்துக்கொள்வா அப்படின்னு சொல்லி. ரைட், என்ன சொன்னா மண்ணால இருந்து அவங்களோட மகன் வந்துட்டு வர்றாரு போல. அப்ப அவரை விட்டுட்டு தான் வருவோம். ஆனா அவரை விட்டாலும் வந்து அவரோட தொழில் இல்லாம இருக்கிறதுக்குலாம் வந்துட்டு கூலி ஏதாச்சும் கொடுக்கணுமேன்றதுனால ஸோ இன்னைக்கு பாட்டின்ற கையிலே வந்துட்டு நாங்க அந்த காசை கொடுத்து இப்போ மகன் நாட்டை வந்து கொடுக்க சொல்லி கொடுத்து விட்டது. அதான் சொல்றா இப்போ பாட்டி, இப்போ நீங்க எங்களை எனக்கு வந்து நீங்க சாப்பாட்டுக்கு என்னத்துக்கோ தாரதை வந்து நான் என் மகனுக்கும் கொடுத்துட்டு வாரேன் என்று சொல்லி வந்து சொல்றா பாட்டி. அதான். ம்
இல்லை, நீங்க போயிட்டு வாங்க சந்தோஷமா, நான் இருக்கிறேன் தானே, பார்ப்பேன் தானே என்ற ஒரு வார்த்தை தன்மை இல்லைண்டா அப்ப இதை நீங்க எல்லாரும் கடைசி எழுதி யோசிச்சு கொள்ளணும்.
ம் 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 இல்ல. ம் அதுதான். நாம நாம உழைச்சா தான் எத்தனை வயசு, அதாவது எத்தனை வயசானாலும் நாம நம்ம உழைச்சணும். இப்ப பிள்ளைகளை நம்ப கூடாது, இதே கூடாது. என்ன சொன்னா நிறைய பேர் வந்துட்டு பிள்ளைகளை கடைசி கட்டத்துல நம்மளை தாங்குவாங்கன்னு சொல்லி யோசிப்பாங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் தப்பு.
நம்மளை நம்பி நம்மள நம்பிக்கை வச்சுக்கிட்டு தான் நம்ம உழைக்கணும் இப்ப இருக்கிற வயசுக்கு.
அதான் எனக்கு இந்த 80 82 வயதுக்குள்ளேயும் நான் அன்றைக்கெல்லாம் போய் கச்சான் அஞ்சு காசு 5000த்துக்கு 3 நாள் ஆஞ்சிருந்தேன்.
அதான். ம் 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 ம்
3 3.5 நாள். சின்ன தம்பி எனக்கு தந்தாரு 5500 ரூபா காசு.
ம் ஆஹா ஆ.
என்னண்டா கடைசி என்று கொஞ்சம் குறை.
ம்
ஆனால் அவையே அதை பார்க்க இல்லை.
ம்
எல்லாருக்கும் போட்ட சம்பளம் எனக்கும் விழுந்தது.
ம்
அப்போ நான் வாங்கி கொண்டாந்து தான் சாப்பாட்டு சாமான் வாங்கினது கொண்டதெல்லாம்.
ம்
ஏன்டா நான் கடைக்கு போக இல்லை.
ஆஹா.
எனக்கு ஒரு தாக்கம் என்னண்டா, இப்போ தீபாவளி கூட வருது, அதுக்குள்ள போவோம் கடைக்கு.
தீபாவளி எத்தனாம் தேதி பாட்டி வருது?
வார மாதம் 10ஆம் மாதம் எத்தனாம் தேதின்னு தெரியும்.
நம்மளுக்கு தெரியுது இல்ல தீபாவளி எப்போ வருது, கார்த்திகை எப்போ வருது, எங்களுக்கு ஞாபகம் வருது தீபாவளி என்ற ஒரு பண்டிகை வருதுன்னு சொல்லி.
தீபாவளி நீங்க சொன்னது அப்புறம் எங்களுக்கு ஞாபகம் வருது போல.
ம்
காரணம் ஒன்று இருக்குல்ல. இப்போ நாங்கள் கொஞ்சம் விசேஷமாக அதை செய்கிறது,
ம் ம்
அதால.
கண்டிப்பா மலையத்துலலாம் தீபாவளிலாம் நல்லா கொண்டாடுறவங்க என்ன.
ம்
சரி, அப்படியே கண்டினியூ நம்ம ட்ராவல் பண்ணுவோம். ட்ராவல் பண்ணிட்டு இன்னும் நிறைய பாட்டியோட பேசுறதுக்கு. ஸோ பாட்டிக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுப்போம். அண்ட் நம்மளோட கேமராமேனுக்கு கண்டிப்பாக ரெஸ்ட் கொடுத்தே ஆகணும். சரி, அப்படியே கண்டினியூ நம்ம போகும்போது பேசுவோம் நிறைய விஷயம்.
கேமராமேனுக்கு பிரச்சனை இல்லை, முதல்ல இந்த டிரைவரை பிரச்சனை. கண்ணாடியை மறைக்கிறான் விடுறான்.
ஆமாடி இறங்க பாட்டி வா, பொழுது சாஞ்சிட்டுது.
ஓ
காருக்குள்ள இருந்து வந்து ஃப்ளைட்ல இருந்து வந்த மாதிரி போயிட்டுது. என்ன பேராண்டி கவனம் பேராண்டி இப்போ ஒரு நாள் நிறுத்துறோம்ல.
நல்லா நிற்கிறேன்.
என்ன சொன்னால் பிளேண்டி குடிக்க போகிறோம். எந்த ஊருண்டே தெரியலை. ரிங்கோவுக்கும் கொரப்பத்தானே, அதாவது பவுனியா கொரப்பத்தானைக்கும் இடையில இருக்கிற ஒரு ஊர் தான் இது. பிளேண்டி அக்தினோது தமிழா? தமிழ் தானே, அப்போ பிரச்சனை இல்லை. இந்த ஊரோட பேர் என்ன? நொச்சிக்குளமா? பிரச்சனை. ஓகே, பிளேண்டி ஒரு 5 போடணும். 5 பிளேண்டி. சாப்பிட்றதுக்கு கேக் சோட்டிசன் எடுத்து வைங்க. ஓகே, நான் சொல்லியிருந்தேன் தானே, அதாவது பவுனியா கொரப்பத்தானைக்கும் ட்ரிங்கோக்கும் இடையில வந்து நிற்கிறோம் பிளேன் குடிக்கணும்னு சொல்லி, எந்த இடம் சொல்லி தெரியாதுன்னு சொல்லி. ஆனால் இந்த ஊருடைய பேர் வந்துட்டு நொச்சிக்குளமா. நான் போகும்போது இந்த பேர் பலகையில் எங்கேயாச்சும் போட்டிருக்குமான்னு சொல்லி ஊருண்ட பேர்களை பார்த்து பார்த்து போவேன். ஸோ இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சு இது வந்து நொச்சி குளம் அப்படிங்கிறது. பிளேண்டி குடிக்கிறோம். ஸோ பிளேண்டி குடிச்சிட்டு அப்படின்னு ட்ரிங்கோவுக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு கொஞ்சம் கூட எடுக்கும். ஸோ போயிட்டு ஒன்று ட்ரிங்கோவில் சாப்பிடலாம். ஸோ வந்து ட்ரிங்கோக்கு ஏலியா போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் தாண்டி போய் வெண்டிக்குளோவில் போய் சாப்பிடுவோம். அதாவது டின்னர், நைட் சாப்பாடு.
ஸோ வந்து ஈவினிங் தான் நான் சும்மா பிளைன் டீ சோட்டிஸும் ஏதாச்சும் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஆள் நல்ல தூக்கம், ஆள் நல்ல தூக்கம். இதால் வந்து எப்படி வந்துன்றது சடன்னு ஒளிம்பி இருந்துட்டார். சீட்ல இருந்து பாட்டு கேட்டுட்டு வந்தார் ஆள். ம் போய் ம் இது சீனி பிரதருக்கு சீனி கூட பிரதர். ஓகே. இது இது ஓகே, அது கொடுங்க, பிரச்சனை இல்லை. ஓகே, நான் சொன்ன மாதிரி வந்து பிளேன் எல்லாம் குடிச்சாச்சு. ஸோ இனி வண்டி எடுத்து ஓட வேண்டியது. உங்களுக்கு காலையில் எடுத்து ஓட்டம் அப்படியே நிற்காம பாட்டி போய் திரும்ப அப்படியே போயிட்டே இருக்கிறோம். சரியாச்சு, நீ நைட் டின்னர் தான் அடிக்கணும். எல்லாம் முடிஞ்சுது. நான் அடிச்சு விட்றேன். இல்லை, இப்போ டைம் வந்துட்டு 9:30 கிட்ட வந்து ஆகிட்டுது. இப்போ தான் சாப்பாட்டுக்கு நாவலடியில் அடிச்சிருக்கோம். ஸோ இன்னும் பயங்கர தூரம் ஓடணும். கொஞ்சம் மட்டக்களப்பு டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே வந்துட்டோம். அப்போ நைட் சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் மேலேயே வந்துட்டு என்னன்னு சொன்னால் பேராண்டி வாந்தி எடுக்க தொடங்கிட்டார். இடையில வச்சு பாகரை சைட்டில், அதாவது பாகரை சைட்டில் வச்சு வாந்தி எடுக்க தொடங்கினால டயர்ட் ஆகிட்டாங்களாக்கள். அப்போ பாட்டிக்கும் பேராண்டிக்கும் வந்துட்டு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பாட்டி. ஸோ அதனால் வந்து என்னதான் இருந்தாலும் நம்மளோட கமராமன் பாவமே, அண்ட் வந்துட்டு நம்மளோட டிரைவர் பிரதர் வந்து பாவமே. ஸோ ரெண்டு பேரும் வந்து பசியில் நானும் பாவமே தெரியும் இப்போ சொல்லியாச்சானே. சரி, இந்த 3 ஜீவனுக்கும் வந்துட்டு பசி ஆட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாட்டி வந்துட்டு காருக்குள்ளே ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நம்ம இப்போ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் எடுக்கிறோம், சாப்பிடுவோம்.
மரியாதையா
கம் கம் வாங்க வாங்க வாங்க, உங்களை வர welcome பண்ணுறேன்டாப்பா.
இல்லை, இது யோசிக்குது என்ன சொல்லுங்க பாப்போம்.
ரைட், வாங்க. சாரி கட்டி வர பார்த்தீங்களா? வாங்க வாங்க வாங்க, ஃபைவ் என்ன வாங்க வாங்க. சித்துங்க. ஊரு கண்ணு, உறவு கண்ணு, பக்கத்து வீட்டுக்காரங்க கண்ணு, சோசியல் மீடியாவில் இருக்க எல்லா பேர கண்ணும் உப்புல போட்ட நெருப்புல போட்ட உப்பு மாதிரி பட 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 படன்னு வெடிக்க. ரைட், ஓகே, இப்போ சாத்துங்க. ம் பேராண்டி அவரும் சாத்து. ம் ரைட், ஓகே, ரைட். கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, இருங்க.
இவ்வளவு கடுப்பூரம்னே.
இதான் தூரம் தெரிஞ்சுக்க உங்களுக்கு.
சரியான தூரம்.
இருங்க, இதில் இருங்க, இருங்க, இதில். பாட்டிமா பயணமெல்லாம் எப்படி இருக்கு? தூரம்
தூரம் கொஞ்சம் கூடந்தான். ஆனால் உங்க எல்லாரையும் பார்க்க எனக்கு தூரம் வந்து இந்த பெருசாக தெரியல.
தெரியல. இப்போ பாட்டிமா வேச்சு இப்போ பார்த்தீங்களா, இப்போ நாங்கள் பைக்கில் மூட்டையெல்லாம் கட்டி தரோம், எவ்வளோ தூரம் வந்து போகிறோம்.
அதுதான் அதைத்தானே நான் இந்த காரில் இருக்கக்கிலேன்னு சொன்னேன்.
ம்
உங்களுக்கு கார் ஓடணுங்கிற சிந்தனை, ஆனால் எனக்கு முழு சிந்தனையும் ஒன்றும் இல்லை.
ம் ம்
நான் இவ்வளவு தூரம் வந்து இது என்னைய கூட்டிக்கிட்டு தான் வந்தால் தான் உங்களோட கல்யாண வீடு நடக்குமெண்டு இல்லை. ஏன்னா
அப்படி இல்லை, என்ன நினச்சா உங்களையும் எங்களோட வீட்டில் ஒருத்தங்களா நினைச்சி இப்போ கல்யாணத்துக்கு கூப்பிடணும் அப்படின்னு சொன்னிச்சா.
அதான் அதான்
அண்ணாட ஆசை வெளிநாட்டில் அவர் வந்தோடனே உங்களை பார்க்க வரோம்னு சொல்லி அங்கே கூட்டி வர இல்லை. கடைசி வரைக்கும் கடைசியாக வந்து உங்களை இங்கே வர பார்க்கறது இங்கே கூட்டி வந்தாச்சு.
அதான் எப்படி
இப்போ மாப்பிள்ளை உங்களோட ஆசீர்வாதத்தில் அவரோட வெட்டிங் வந்து நடக்க போகுது இப்போ.
ஓ கடவுளை எப்படியும்.
ம்
ஆனால் இந்த படிப்புக்கு நீ போகாட்டியும் நான் ஒரு சந்தோஷமான உள்ளத்தில் சொல்கிறேன், இந்த வீடியோக்குள்ளே போய் நீ பெரிய ஒரு பட்டதாரி ஆகுவ.
ம் ம் வீடியோவில் பட்ட முடிய சொல்லிட்டா. ஆமாம், பிரச்சனை. நன்றி நன்றி, ப்ளஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
இந்த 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 இது பெரிய படிப்பு உனக்கு கடவுள் தராட்டியும் இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு எங்களை போல் ஏழை எளியதுகளுக்கு உதவி செய்து அதுக்குள்ள உனக்கு ஒரு தனி மதிப்பு அந்த பெருமான் கொடுப்பான்.
ஓகே. ம் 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 ஏழை, அதாவது நம்ம வாழ்க்கையில் ஏழையாக இருக்கலாம், நம்ம மனசளவில் அவங்க வந்து பணக்காரங்கள் தான். ரைட், ஓகே. இப்போ அவங்க கொஞ்சம் கடும் டயர்டாக இருக்காங்க. ஸோ இனி வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு நீ சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு தூங்க ரெஸ்ட் எடுங்க, நல்லா இருங்க. எங்களுக்கு பழகிட்டு இவ்வளோ தூரம் கொஞ்சம் ஓடி ஓடி பழகிட்டுது. உங்களுக்கு இது புதுசாக இருக்கும், இவ்வளோ தூரம் வந்து பயணம் செய்தது. ஸோ வந்து முதல்ல வழிக்கூட இங்கே ரெஸ்ட் எடுங்க.
ம்.
அண்ட் வந்துட்டு இனிமே தான் தெய்வான பாட்டியின் ஆட்டத்தை வந்து பார்க்க போகிறீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தானே, வெட்டிங் வந்து கண்டிப்பாக கூட்டிவாங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் ஆசைப்பட்டது தான். ஸோ இன்றைக்கி வந்து நிறைவேறியாச்சு. ஸோ இனி அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நீங்கள் கண்டினியூவாக பார்க்கலாம். அண்ட் இது வரைக்கும் நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருந்த இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அண்ட் அதோட சேர்த்து வந்து உங்கள்ட்ட கருத்து வந்து கமெண்ட்டில் சொல்லிக்கொள்ளுங்க. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். அப்படி எல்லாரும் இப்போ நைட் வந்துட்டு 11, 11:30. ஸோ வந்து எல்லாரும் குட் நைட்டோட சொல்லி முடிச்சிடுவோம். குட் நைட், பாய் சொல்லுங்கள்.
பாய்.
பாய்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.